வணக்கம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா கருங்குட்டி பகவானோட தியான மந்திரம். பெரும்பாலும் கருங்குட்டி பகவானை சித்தி எடுக்கணும், வசியம் பண்ணணும், கனப்பொழுதில் எல்லா ஏவல் வேலைகளும் நொடிப்பொழுதில் முடிக்கணும். ஏகப்பட்ட பேர் ஆசைப்பட்றாங்க. நம்மள்ட்ட ஃபோனை போட்டு கருங்குட்டி கொடுன்னு கேட்குறாங்க. நம்ம கருங்குட்டி பகவானை சிலையாக செஞ்சு ஆவாகனம் பண்ணி கொடுக்குறது பெரிய விஷயம் கிடையாது, கொடுத்துர்லாம். ஆனால் உங்களுக்கு அதை கையாள தெரியணும். கையாளலைன்னா அது உங்களுக்கே பிரச்சனை, சரிங்களா? ஏன்னா உங்கள்கிட்ட விஷயம் இருக்கணும், அதை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு உங்கள்கிட்ட விஷயம் இருக்கணும். சில பேர் ஆசைக்கு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் பண்ணுவாங்க, அப்புறம் விட்டுட்டு போயிடுவாங்க. பாதி பேர் தாக்கு பிடிக்காமல் நம்மக்கிட்ட வந்து கொடுத்துட்டு போனவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த கருங்குட்டி பகவானை வந்து ஒரு உச்சகட்ட சக்தி, மாந்திரிகத்தோட உச்சகட்ட சக்தி கருங்குட்டி பகவான். ஏன்னா காளி கூட ஒரு சில இடத்துல நேரம் நேர காலம் பார்த்துட்டு போ, ஆனால் கருங்குட்டி அப்படி கிடையாது. அடுத்த செகண்ட் அடிச்சுட்டு அடுத்த வேலை என்னன்னு கேட்கும் வந்து நின்றுட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இறக்கம், ஈவு இறக்கமே இல்லாமல் ஏவல் ஆடிட்டு வரும் கருங்குட்டி. ஆனால் அதையும் சில பேர் வந்து சித்து எடுக்கணும், சரியான குருமாரோட ஆலோசனை இல்லாமல் பெரிய பிரச்சனையில் மாட்டிடுறாங்க. சமீப கூட மலேசியாவிலேருந்து ஒருத்தர் நம்மக்கிட்ட கால் பண்ணார். அவருக்கு நம்ம கருங்குட்டி இது கொடுத்தோம். ஆனால் போயிட்டு அங்கே உத்தரவு அவருக்கு கொடுக்கல. ஏன்னா அவர் ரொம்ப கருப்பரை வச்சு வழிபடுறாரு, உத்தரவு கொடுக்கல. சரி நீங்கள் கடலில் விட்டுருங்க, நான் இன்னொரு தேவதை உங்களுக்கு நான் இது பண்ணித்தரேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதை கடலில் விட்டு இன்னொருத்தர் வந்து அந்த எந்திரத்தை எடுத்து வீட்டில் வச்சு வழிபடுறாராம். அது உண்மையாக பொய்யான்னு தெரில, இது அவர் நம்மக்கிட்ட சொல்கிறது. மந்திரங்கள் தெரிஞ்சு வழிபட்டால் என்ன வேணால் கொடுக்கும், காசு பணம்லாம் கொட்டி கொடுக்கும் இஷ்ட. ஆனால் எதுவுமே தெரியாமல் நீங்கள் வைக்கும்போது சனியனை வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி தான், சரிங்களா? அதை நான் வெளிப்படையாகவே நான் சொல்லுறேன். ஆனால் இந்த மாதிரி தியான மந்திரங்களை நீங்கள் தினந்தோறும் நீங்கள் சொல்லிட்டு வரதால் ஒரு தாய் போல், ஒரு தாய் தந்தை போல் நின்று உங்களை வழி நடத்தி கூட்டிகிட்டு போவார். நீங்கள் மனசார ஒருத்தனை வந்து எதிரின்னு நினச்சாவே போதும், இதை அடிச்சுட்டு வரும், சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவை நினைக்கிறது எல்லாமே நடத்தி கொடுக்கும். நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. தியான மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சது எல்லாமே நடக்கும். அது வந்து காளி தியான மந்திரமாக இருக்கட்டும், விஷ்ணு தியான மந்திரமாக இருக்கட்டும், இல்லை கருங்குட்டி தியான மந்திரமாக எது வேணால் இருக்கட்டும், தியான மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கறது தான் தியான மந்திரம், சரிங்களா? காயத்ரி மந்திரத்துக்கு அடுத்ததுபடி தியான மந்திரம் தான்.
இந்த மாதிரி கருங்குட்டி தியான மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த மந்திரத்தை விட்டுறக்கூடாது. நான் ஒரு எச்சரிக்கையாகவே நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் காளி தியான மந்திரத்தை ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா காளி இருக்கும். நீங்கள் மனசுலேயே அதை நெஞ்சில் சுமக்கணும் காளியை. நீங்கள் மனசில் கொண்டாட கொண்டாட மந்திரம் சொல்ல தேவை கிடையாது. அது எப்போதும் காளி வந்து பக்கபலமாக இருக்கும். ஆனால் கருங்குட்டிக்கு அப்படி கிடையாது. நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு திருப்பு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சாகுற வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும், சரிங்களா? ஏன்னா இது இந்த மந்திரத்தோட மகிமை யாருக்கும் தெரியலை. ஏன்னா அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லான மந்திரம். இதை நீங்கள் ஒரு திருப்பு சொல்லிவிட்டு நீங்கள் விட்டுறக்கூடாது. ஏன்னா விட்டுட்டிங்கன்னா உயிரெலாம் எந்த உயிர் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. சின்ன சின்ன சோட்டைகள் இந்த பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். ரெகுலராக நீங்கள் வந்து உங்களால் ஒரு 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 நாளைக்கு நான் மூணு திருப்பு தான் சொல்லுவேன், நீங்கள் ஒரு மூணு திருப்பு சொல்லுங்கள், சரிங்களா? இந்த மந்திரம் சொல்லக்கூடிய பட்சத்தில் நீங்கள் சாப்பிடும்போது கருங்குட்டிக்குன்னு ஒரு கை எடுத்து வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் அதை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாட அது உங்களே தூக்கி வச்சுட்டு தலையில் கொண்டாடும். எந்த அளவுக்கு நம்ம வணங்குறோமோ அதை பற்றி நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட நல்லா விளையாட ஆரம்பிக்கும். உங்களுக்கு நான் புரியும்படி சொல்லணும்னா, பணம் ஏதாச்சும் ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களை எவனாச்சும் ஒருத்தன் திட்டிட்டான், உங்கள் மனசு கஷ்டப்பட்டு நீங்கள் உக்காந்தீங்க அப்படின்னா விடியறதுக்குள்ளே அவனுக்கு ஏதாச்சும் ஒரு ரத்த கவை வாங்கி விட்டுரும். எல்லாம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன்ப்பா, சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு கருங்குட்டியை பற்றி தெரியும், நம்ம சேனல்லே ஆல்ரெடி போட்டிருக்கோம் வீடியோ. ஆனால் உண்மையாலுமே கருங்குட்டியோட குணம் வந்து நொடி பொழுதில் வேலை முடிக்கும். ஆரம்பத்தில் நம்ம குருநாதர் வந்து இந்த சித்தை எடுக்கக்கூடாதுன்ட்டார். அதுக்கப்புறம் அனுபவங்கள் இல்லை, அனுபவங்கள் இல்லாதனால எடுக்க விடலை என்னோடய குருநாதர். அதுக்கப்புறம் போக போக என்னோடய குருநாதர் வந்து எடுக்க சொல்லிட்டார். ஏன்னா இதை அட கண்ட்ரோல் பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம். இந்த தியான மந்திரத்தை நீங்கள் அமாவாசையில் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை ராவு காலத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கருங்குட்டி பகவானோட தியான மந்திரங்கள் சொல்லக்கூடிய பட்சத்தில் கருப்பு உடை அணிஞ்சிக்கோங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த இந்த மந்திரக்கூடிய சொல்ல சில வழிமுறைகள் உங்களுக்கே தெரியும். இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல ஒரு உடம்பு ஆள் நல்லா தூ குலுக்கிறது போல், ஒரு புல்லரிக்கிறது போல் இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து நீங்கள் எது பண்ணாலுமே இந்த கருங்குட்டி பகவானை பேச ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு சோழியாக ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளுக்குள்ளேயே கேளுங்க. அது இப்போ நீங்கள் போகிற விஷயம் சக்ஸஸ்னால் நல்ல மாதிரி ஒரு சிம்டம்ஸ் காட்டும். இல்லை தடங்கல் ஆகுதுன்னா ஒரு மாதிரி நெகட்டிவான சிம்டம்ஸ் காட்டும் கிளம்பும்போது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
அறிகுறிகள் காமிக்கும். சரிங்களா? ஏன்னா ஆதி காலத்துலலாம் சோழி பிரசனம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ இப்போ யாருக்குமே இந்த கலையை விட்டுட்டாங்க. ஆதி காலத்தில் வந்து எல்லா வீட்லேயும் சோழி பிரசனம் தெரியும். எல்லாருமே வீட்டில் தெய்வத்தை வச்சு வழிபடுவாங்க. சித்தெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. தெய்வத்தை ஆத்மார்த்தமாக வணங்குவாங்க. அவங்கவுங்க குடிபாட்டு குலதெய்வத்தை வணங்குவாங்க. ஒரு வேலையாக ஒரு சோழியாக போகும்போது அந்த சோழி பிரசனத்தை போட்டு பார்த்துட்டு போகிற காரியம் வெற்றியாக தோல்வியான்னு பார்த்துட்டு தான் போவாங்க. சரிங்களா? இது வந்து என்னோடய குருமார் சொன்ன விஷயம். ஆனால் இந்த மாதிரி தியான மந்திரங்களை சொல்லும்போது உங்களை அதை வழி நடத்தி கூட்டி போகும். சரிங்களா? நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டு, எல்லாத்துலேயும் டாப்பில் உட்கார வைக்கும். சரிங்களா? ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது விட்டுறக்கூடாது. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் நூற்றி எட்டு ஊர்லாம் கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு நாளைக்கு கிழக்கு திசையாக பார்த்து உட்காந்து பதினோரு திருப்பாச்சும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிடணும். நான் லைஃப் லாங் இந்த மந்திரத்தை விடாமல் சொல்லுவேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மந்திரத்தை கையில் எடுங்க. இந்த மந்திரத்தை மந்திரங்கிற சொல்கிறது மிகப்பெரிய ஆயுதம் இந்த மந்திரம். சரிங்களா? கண் இமை போல் உங்களை கருங்குட்டி காமிக்கும். ஏன்னா கேரளா மலைவாழ் மக்களோட காவல் தெய்வமே கருங்குட்டி பகவான் தான். ஏன்னா இன்ன வரைக்கும் அப்படி காத்து நிற்கும் ஒரு அரணா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அதே நிலமை தான் உங்களுக்கும். அப்படி உங்களை அரணா நின்று உங்களையும் மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தையே தொட முடியாது. அந்த அளவுக்கு உச்சகட்டமாக நின்று காவ காக்கும் இந்த கருங்குட்டி. இந்த மந்திரத்தை அனைவருமே சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும்போது அசைவம் சாப்பிட்லாம், குடும்பத்தில் இருக்கலாம், எந்த வித பிரச்சனை எதுவுமே கிடையாது. இதுக்கெல்லாம் இதுக்கு லிமிட்டே கிடையாது. முழுக்க முழுக்க அன்லிமிட் இந்த கருங்குட்டிக்கெலாம். சரிங்களா? இதெல்லாம் எல்லா வேலையும் பண்ணும். இந்த மந்திரத்தை தாராளமாக நீங்கள் தினந்தோறும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.